மங்கள் வெற்றி பெற்ற கதை, Success story of Mangal. இது கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு, லட்சியம் ஆகியவற்றைக் கொண்ட ஒரு பெண் எவ்வாறு வெற்றி பெற்றாள் என்பதை பற்றிய கதை. இவள் பெயர் மங்கள். மங்கள் தனது கிராமத்தில் உள்ளோருக்கு சொந்தமான வயல்களில் வேலை செய்கிறாள். இவள் ஒரு நாளைக்கு எழுபது ரூபாய் சம்பாதித்து குடும்பத்துக்கு உதவுகிறாள். அவளது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அவ்வப்போது கிடைக்கும் வெவ்வேறு வேலைகளை செய்து சிறிது சிறிதாக பணம் சம்பாதிக்கிறார்கள்.
मग आता गरिबीतूनच शिकली ना ती.
एकदम गरिबी, गरिबीला अंत बी नाही. ते इकून जर ढग फुटलं तर इकडं घर गळायला लागत, अशी वल्ल्यात परिस्थिती आहे.
மங்கள் வேலை செய்து கொண்டே பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து முடித்துவிட்டாள். வயல்களில் வேலை செய்து கொண்டிருந்தால் தன் குடும்பத்தின் பொருளாதார நிலை மேம்படாது என்பது அவளுக்கு நன்கு தெரியும். ஒரு சிறிய கிராமத்தைச் சேர்ந்த மங்கள் வேலை தேடி வருகிறாள். மங்களின் வீட்டில் ஏதோ ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. அவளும் அவளது குடும்பத்தினரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மங்கள் பேசில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பை படிக்க விரும்புகிறாள். ஆனால் இதற்கு முன் வேறு எந்த பெண்ணும் அந்த படிப்பை படிக்காததால் கிராம மக்களும் உறவினர்களும் அவளை கேலி செய்கிறார்கள். ஆனால் மங்கள் மிகவும் தைரியசாலி. அவள் தனது பெற்றோருக்கும் சகோதரனுக்கும் எடுத்து சொல்லி புரிய வைத்து அந்த படிப்பில் சேர்ந்து விட்டாள்.
इस होटल लाइन के लिए कोई आता नहीं है ना, तो बोलता है बुरी बात है ये सब, मतलब सब बोलते हैं ऐसा। लेकिन मैं चाहती थी, मैं भी, सब बोलते हैं ना, उनकी सोच बदलनी है कहीं तो।
மங்கள் ஹவுஸ் கீப்பிங் பயிற்சி பெறுகிறாள். அங்கு படுக்கைகளை சரி செய்வது, ஐந்து நட்சத்திர ஹோட்டல் அறையை சுத்தம் செய்வது போன்ற பணிகள் குறித்து அவர்கள் பயிற்சி பெறுகிறார்கள். இரண்டரை மாத காலம் எப்படி இவ்வளவு சீக்கிரம் முடிந்தது என்று அவள் ஆச்சரியப்பட்டாள். மங்கள் ஒரு இன்டர்வியூவில் கலந்து கொண்டாள். அவளுக்கு கோவாவில் உள்ள ஒரு ஹோட்டலில் வேலை கிடைத்தது. ஓராண்டு பயிற்சி காலத்திற்கு பிறகு அவளது பணி நிரந்தரமாக்கப்படும். மங்கள் ஒரு வருட பயிற்சியை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாள். ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு இருந்த மங்களுக்கும் இப்போது இருக்கும் மங்களுக்கும் நிறைய வித்தியாசம் பார்க்க முடிந்தது. பயிற்சியின் போது சம்பாதித்த பணத்தில் வீட்டுக்கு ஒரு டிவியும் ஒரு ஜோடி ஆடுகளும் மங்கள் வாங்கினாள்.
பேஸ் எப்போதாவது உங்கள் கிராமத்திலும் இதே போன்ற ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடும். அவர்களது இந்த மேஜிக் டச் உங்கள் வாழ்க்கையையும் மாற்றலாம்.
घर में मैं जितना रहती थी वैसे ही रहती थी आज तक, मतलब मैं ऐसी नहीं बन सकती थी। मतलब मैं खुद को बोलने में बोलने में खाने पीने में सब, मतलब मेरे में सब कुछ बदलाव आया है।